கிமு நானூற்றி தொன்பது செப்டம்பர் மாசம், ஒரு விடியற்காலை பொழுது. அந்த மராத்தான் கடற்கரையில அலை ஓசையை தவிர வேற எந்த சத்தமும் இல்ல. ஆனா அந்த அமைதிக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான புயல் காத்துக்கிட்டு இருந்ததுன்னு அங்க நின்ன யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்ல. கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் கடல்ல பாரசீகர்களோட கப்பல்கள். இன்னொரு பக்கம் ஒரு சின்ன குன்றின் மேல உயிரை கையில புடிச்சுக்கிட்டு நிக்கிற சில ஆயிரம் ஏத்தன்ஸ் நகர வீரர்கள். அன்னைக்கு மட்டும் அந்த இடத்துல வரலாறு திசை மாறி இருக்கலேனா இன்னைக்கு நாம சுவாசிக்கிற சுதந்திரம், பேசுற ஜனநாயகம், ஏன் இந்த நாகரிகமே மண்ணோடு மண்ணா போயிருக்கும். இது வெறும் ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான போர் இல்ல, இது ஒரு இனத்தோட வாழ்வா சாவாங்கிற போராட்டம். கொஞ்சம் பின்னோக்கி போய் பார்த்தா இந்த போருக்கான விதை எங்க விழுந்ததுன்னு புரியும். அப்போதைய உலகத்துல பாரசீக பேரரசர் முதலாம் டேரியஸ் தன்னை ஒரு கடவுளாவே நினைச்சிட்டு இருந்தார். எகிப்து பாலைவனத்திலிருந்து இந்தியா எல்லை வரைக்கும் அவரோட சாம்ராஜ்யம் பரந்து விரிஞ்சிருந்தது. அவருக்கு முன்னாடி எல்லாரும் மண்டியிட்டப்போ ஒரு சின்ன நெருப்பு பொறி அவரை உறுத்திக்கிட்டே இருந்தது. அதுதான் கிரேக்க நகரங்களோட கலகம். ஏத்தென்ஸ் படை பாரசீகத்தோட முக்கிய நகரமான சார்டிஸை எரிச்சப்போ டேரியஸோட கோபம் உச்சத்துக்கே போனது. அவர் வானத்தை நோக்கி ஒரு அம்ப விட்டு, கடவுளே, இந்த ஏத்தென்ஸ பழிவாங்க எனக்கு அனுமதி கொடுன்னு கத்துனாராம். அவரோட வஞ்சம் எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, ஒவ்வொரு நாளும் அவர் சாப்பிட உட்காரும்போது அவரோட வேலையாள் ஒருத்தன் அவர் காதுகிட்ட வந்து, மன்னா, ஏத்தன்ஸ மறந்துடாதீங்கன்னு மூணு தடவை சொல்லணுமாம். ஒரு மிகப்பெரிய பேரரசு ஒரு சின்ன நகரத்து மேல வச்சிருந்த தீராத பகையோட வெளிப்பாடுதான் இது. டேரியஸோட அந்த திட்டமிட்ட பழிவாங்கல் கிமு நானூற்றி தொண்ணூறுல அரங்கேற ஆரம்பிச்சது. டாட்டிஸ் மற்றும் அர்டாஃபெர்னஸ் தலைமையில ஒரு மிகப்பெரிய படை கிளம்பினப்போ அதுல இருந்த பாரசீகர்கள், மீடியன்கள், முகத்துல வெள்ளை சாயம் பூசின ஆப்பிரிக்க எத்தியோப்பியர்கள், பயங்கரமான வில்வித்தை தெரிஞ்ச சகாரர்கள்னு பல நாட்டு வீரர்கள் இருந்தாங்க. இவங்க முதல்ல எரிட்ரியா நகரத்தை தரைமட்டமாக்கிட்டு அங்க இருந்த மக்களை அடிமைகளாக்குன செய்தி ஏத்தன்ஸை எட்டினப்போ அங்க இருந்த ஒவ்வொருத்தரும் தங்களோட முடிவு நெருங்கிடுச்சுன்னு உறைஞ்சு போயிட்டாங்க. ஏத்தன்ஸ் அழிய போகுதுங்கிற பயம் அவங்கள ஆட்டி படைச்சது. உடனே ஏத்தன்ஸ் மக்கள் தங்களோட கடைசி நம்பிக்கையா ஃபெய்டிபிடிஸ்ங்கிற ஒரு ஓட்டப்பந்தய வீரரை ஸ்பார்ட்டாவுக்கு உதவி கேட்க அனுப்புனாங்க. இவர் சாதாரண ஆள் இல்ல, நாள் முழுக்க ஓடக்கூடிய பயிற்சி பெற்ற ஒரு மனித இயந்திரம். ஏத்தன்ஸ்ல இருந்து ஸ்பார்ட்டாவுக்கு இருக்கிற தூரம் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மைல். கரடு முரடான மலைகள், பாறைகள்னு எதையும் பார்க்காம முப்பத்தி ஆறு மணி நேரத்துல அவர் ஸ்பார்ட்டாவை அடைஞ்சார். அவர் கால்ல இருந்து ரத்தம் வழிஞ்சது, மூச்சு திணறியது. ஆனா அவர் சுமந்து போனது ஏத்தன்ஸோட சுதந்திரம். ஆனா அங்கே அவருக்கு காத்திருந்தது ஒரு பெரிய ஏமாற்றம். ஸ்பார்ட்டா வீரர்கள், நாங்க ஒரு மதச் சடங்குல இருக்கோம், பௌர்ணமி முடியிற வரைக்கும் போருக்கு வர முடியாதுன்னு கைய விரிச்சிட்டாங்க. நம்பிக்கை இழந்த Pheidippides திரும்பவும் அந்த நூற்றி எண்பது மைல் தூரத்தை ஓடி வந்து ஏத்தன்ஸுகிட்ட இந்த செய்தியை சொன்னார். ஆனா இந்த ஓட்டத்துல ஒரு மர்மமான சம்பவம் நடந்ததா சொல்லப்படுது. ஆர்கேடியா மலைப்பகுதியில அவர் ஓடிக்கிட்டு இருந்தப்போ ஆளரவமற்ற காட்டுல பானிங்கிற கடவுளை அவர் சந்திச்சாராம். அந்த அமானுஷ்யமான சந்திப்புல ஏத்தன்ஸ் என்ன மதிக்கலைனாலும் நான் அவங்களுக்கு உதவுவேன்னு அந்த கடவுள் வாக்கு கொடுத்ததா ஒரு கதை இருக்கு. இது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா அந்த நம்பிக்கை தான் ஏத்தன்ஸ அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தினது.
இப்போ சீன் நேரா மராத்தான் போர்க்களத்துக்கு மாறுது. அங்கே கிரேக்க படையும் பாரசீக படையும் நேருக்கு நேர். கிரேக்க தரப்புல இருந்த பத்து தளபதிகளுக்குள்ளேயும் ஒரு குழப்பம். தாக்குறதா இல்ல பின்வாங்குறதா? அஞ்சு பேர் ஆமான்னும் அஞ்சு பேர் வேணாம்னு சொல்ல முடிவு எடுக்க முடியாத நிலைமை. அப்போதான் மில்டியாடிஸுங்கிற தளபதி கலிமாகஸுங்கிற அதிகாரி கிட்ட போய் ஒரு உருக்கமான வேண்டுகோள் வச்சார். கலிமாகஸ், ஏத்தென்ஸோட எதிர்காலம் ஊன் கையில தான் இருக்கு. இப்போ நாம போரிடலைன்னா அடிமையாகிடுவோம்னு சொன்ன அந்த வார்த்தைகள் கலிமாகஸ மாத்துனது. போர் முரசு கொட்டப்பட்டது. Miltiades பாரசீகர்களோட போர் முறைய கரைச்சு குடிச்சவர். அவங்க எப்போதுமே மையப்பகுதியில தான் பலமான வீரர்களை நிறுத்துவாங்கன்னு அவருக்கு தெரியும். அதனால் அவர் ஒரு விபரீதமான சூதாட்டத்தை ஆடினார். தன்னோட படையோட நடுப்பகுதியை ரொம்ப லேசா மாத்திட்டு ரெண்டு பக்கவாட்டையும் பலப்படுத்தினார். இது எவ்வளோ பெரிய ரிஸ்க்னா, நடுப்பகுதி உடஞ்சா மொத்த கதையும் முடிஞ்சிரும். ஆனா அதுதான் அவரோட வியூகம். போர் தொடங்கின அந்த நிமிஷம் வரலாற்றிலேயே ரொம்ப விசித்திரமானது. ரெண்டு படைக்கும் நடுவுல ஒரு மைல் இடைவெளி. வழக்கமா மெதுவாதான் போவாங்க. ஆனா Miltiades ஓடுங்கள்னு கத்துனதும் முப்பது கிலோ எடையுள்ள வெண்கல கவசத்தோட ஏத்தென்ஸ் வீரர்கள் அந்த ஒரு மைல் தூரத்தை ஓடியே கடந்தாங்க. இத பார்த்த பாரசீகர்கள் சிரிச்சாங்க. இவனுங்க என்ன பைத்தியக்காரங்களா? குதிரை படை இல்ல, வில்வீரர்கள் இல்ல, சும்மா ஓடி வந்து சாக போறாங்களான்னு ஏளனம் பண்ணாங்க. ஆனா அந்த சிரிப்பு சில நிமிஷத்துல மரண ஓலமா மாறப்போகுதுன்னு அவங்களுக்கு தெரியல. கிரேக்கர்களோட அந்த இரும்புச் சுவர் பாரசீக படை மேல ஒரு சுனாமி மாதிரி மோதினப்போ பாரசீகர்களோட அம்புகள் எதுவும் அந்த வெண்கல கவசத்தை துளைக்க முடியல. Miltiades கணிச்ச மாதிரியே பாரசீகர்களோட பலமான சகாரர்கள் கிரேக்க மையப்பகுதியை உடைச்சிட்டு உள்ள வந்தாங்க. ஆனா அதுதான் அவங்க செஞ்ச தப்பு. கிரேக்க படைகளோட பலமான பக்கவாட்டுகள் ஒரு இரும்பு கவ்வி மாதிரி பாரசீக படைய ரெண்டு பக்கமும் சூழ்ந்துக்குச்சு. இப்போ வேட்டையாட வந்தவங்க வேட்டையாடப்படுறாங்க. முன்னாடி போகவும் முடியாது, பின்னாடி வரவும் முடியாது. பாரசீக வீரர்கள் பீதியில உறைஞ்சு போயிருந்தாங்க. தப்பிக்கிறதுக்காக கடற்கரையை நோக்கி ஓடினவங்க அங்க இருந்த பெரிய சதுப்பு நிலத்துல சிக்கிக்கிட்டாங்க. சேத்துல கால் புதஞ்சு நகர முடியாம தவிச்ச பாரசீக வீரர்களை ஏத்தென்ஸ் வீரர்கள் இரக்கமே இல்லாம வெட்டி சாய்ச்சாங்க. அந்த சதுப்பு நிலம் முழுக்க ரத்தச் சேரா மாறுனது. கடற்கரையில நின்ன கப்பல்களை பிடிக்க நடந்த சண்டை இன்னும் பயங்கரம். கினாய்கெரியோசுங்கிற ஒரு வீரன் தப்பிச்சு போற ஒரு கப்பலை தன்னோட கையால பிடிச்சிருக்கார். ஒரு பாரசீக வீரன் கோடாரியால அவர் கைய வெட்ட அவர் இன்னொரு கையால பிடிச்சார். அதுவும் வெட்டப்பட்டதும் தன்னோட பற்களால அந்த கப்பலை கவ்வி பிடிச்சு சண்டை போட்டதா வரலாறு சொல்லுது. அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான தேசபக்தி. இந்த போர்க்களத்துல மனுஷங்க மட்டும் சண்டை போடல, சில அமானுஷ்யங்களும் நடந்ததா அந்த காலத்து மக்கள் நம்புனாங்க. போர்க்களத்துல ஒரு விவசாயி தோற்றத்துல இருந்த ஒரு மர்ம மனிதன் கையில கலப்பைய வச்சுக்கிட்டு பாரசீகர்களை கொத்து கொத்தா கொன்னுகிட்டு இருந்தானாம். போர் முடிஞ்சதும் அவன் மாயமா மறைஞ்சிட்டான். அதே மாதிரி எபிசிலஸ்ங்கிற ஒரு வீரன் எந்த காயமும் படாம திடீர்னு கண் பார்வையை இழந்தார். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு பெரிய ராட்சச உருவம் தாடி முழுக்க கேடயத்தை மறைக்கிற அளவுக்கு வளர்ந்த ஒருத்தன் தனக்கு பக்கத்துல இருந்தவனை கொன்னுகிட்டு கடந்து போனதாகவும் அந்த வெளிச்சத்திலேயே தான் பார்வை போனதாகவும் சொன்னார். இப்போ நினைச்சாலும் உடம்பு சிலிர்க்குதில்ல.
போர் முடிஞ்சது. கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நானூறு பாரசீக வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. ஆனா ஏத்தன்ஸ் தரப்புல வெறும் நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு பேர் தான் இறந்தாங்க. ஆனா ஆபத்து இன்னும் நீங்கல. தப்பிச்ச பாரசீக கப்பல்கள் கடல் வழியா நேரா ஏத்தன்ஸ் நகரத்தை தாக்க போனாங்க. அப்போ ஏத்தன்ஸ் நகரம் பாதுகாப்பில்லாம இருந்தது. இதை உணர்ந்த ஏத்தன்ஸ் வீரர்கள் ஏற்கனவே களைச்சு போய் ரத்த காயங்களோட இருந்தும் ஒரு நிமிஷம் கூட ஓய்வெடுக்காம அந்த இருபத்தைந்து மைல் தூரத்தை மறுபடியும் தரை வழியா ஓடுனாங்க. பாரசீக கப்பல்கள் ஏத்தன்ஸ் கடற்கரைக்கு வந்தப்போ அங்கே மராத்தான்ல தங்களை தோற்கடிச்ச அதே பேய்கள், அதே வீரர்கள் தயாரா நிற்கிறத பார்த்து மிரண்டு போயிட்டாங்க. இனி இவங்கள ஜெயிக்க முடியாதுன்னு பாரசீக படை பின்வாங்கினது. அன்னைக்கு அந்த மராத்தான் கடற்கரையில ஜெயிச்சது வெறும் ஏத்தன்ஸ் மட்டும் இல்ல, ஜனநாயகம் பொழைச்சது. இன்னைக்கு உலகம் முழுக்க நடக்கிற மராத்தான் ஓட்டம் கூட அந்த காலத்துல ஓடின வீரர்களோட நினைவாதான் வந்தது. ஆனா Pheidippides ஓடி வந்து செத்து போனாருங்கிறது பிற்காலத்துல வந்த கதையா இருக்கலாம். ஆனா அந்த உணர்வு உண்மையானது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஆறுல முதல் ஒலிம்பிக் நடந்தப்போ ஸ்பிரிடன் லூயிஸ்ங்கிற ஒரு சாதாரண தண்ணி சுமக்கிறவர் மராத்தான்ல ஜெயிச்சப்போ அவர் ஒரு தேசத்துக்கே ஹீரோவா மாறினார். கடைசியா ஒரு விஷயம், மராத்தான் போர் முடிஞ்சு பல நூற்றாண்டுகள் ஆயிடுச்சு. ஆனா இப்ப கூட ராத்திரி நேரங்கள்ல அந்த மராத்தான் சமவெளியில காது கொடுத்து கேட்டா குதிரைகளோட கனைப்பொலியும் போர் வீரர்களோட கூக்குரலும் கேட்கறதா அந்த ஊர் மக்கள் சொல்லிக்கிறாங்க. அங்க இறந்த நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு ஏத்தன்ஸ் வீரர்களுக்கும் அங்கேயே ஒரு பெரிய மண்மேடு அமைச்சு புதைச்சாங்க. அது இப்பவும் அங்க இருக்கு. அந்த இடத்துல மண்ணுக்கு அடியில இன்னும் ஆயிரக்கணக்கான பாரசீக வீரர்களோட ஆத்மாக்கள் அமைதி கிடைக்காம சுத்திக்கிட்டு இருக்கலாம். வரலாறுங்கிறது முடிஞ்சு போன பாடம் இல்ல, அது நம்ம கூடவே வாழ்ந்துகிட்டு இருக்கிற நிழல். அந்த நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு பேர் அன்னைக்கு சிந்தின ரத்தம் தான் இன்னைக்கு நாம அனுபவிக்கிற சுதந்திரம். சுதந்திரம் சும்மா கிடைக்காது. அது ஒவ்வொரு முறையும் ரத்தத்தாலும் தியாகத்தாலும் காக்கப்பட வேண்டிய ஒன்றுங்கிறத மராத்தான் நமக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கு. அந்த கடற்கரையில வீசுற காத்துல இன்னும் அந்த ரத்த வாடை கலந்துதான் இருக்கு. அந்த அமானுஷ்ய நிசப்தம் நமக்கு ஏதோ ஒரு எச்சரிக்கையை தந்துகிட்டே இருக்கு.